கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் ஆகச்சிறந்த மாதம்னு சொல்ல முடியாது. எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். காதல் செட் ஆகும், ஆனால் அதுலேயே பிரச்சனை வரும். நட்பு வட்டாரங்கள் நமக்கு உதவுவாங்க, ஆனால் அதை சொல்லி காமிச்சிருவாங்க. உறவுகளுக்கு இடையில மேன்மை வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம காலை பிடிச்சி தான் இழுப்பாங்க. எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே முழுமை பெற கிடைக்காது. படிப்புலையும் டல் அடிப்பீங்க. ஆக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க நண்பர்களே. ஏன்னா இந்த காலகட்டம் எதையாவது ஒரு விதத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக பொருளாதாரம், ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிற அமைப்புகளில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸோடு தான் இந்த மாதம் நகரும். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, பறக்க ஆசைப்படாதீர்கள், இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் மட்டும் ஈடுபடுவது மேன்மை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் இந்த ஒரு சிலருக்கு இந்த கடன் தொந்தரவுகளோ அல்லது நோய் தொந்தரவுகளோ விரிவடைவதற்கான வாய்ப்பு அதிகம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா?